வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அம்மா அவர்களின் சஸ்தங்கத்தை பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடியார்களுடைய அருள் அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதோட வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
என் பேர் கார்த்திக். அம்மா சொன்னாங்க அருள் அனுபவத்தை பற்றி பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு. என் வாழ்க்கையில் அருள் அனுபவம்னு ஒன்றை மட்டும் சொல்ல முடியாது, ஒவ்வொரு நிமிடமும் அருள் அனுபவம் தான் போயிட்டு இருக்கு. அம்மாட்ட வந்ததுக்கப்புறம் நான் நிறையா பகிர்ந்துட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் இப்போ ஒரு முக்கியமான சம்பவங்கள் நடந்ததையும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன்.
அனு, அது செட்டிங்ஸில் தான் சேஞ்ச் பண்ணணும்.
இங்கே அம்மா கிட்ட வந்ததுக்கப்புறம் எங்கள் அக்காவுக்கு ரொம்ப உடம்பு நிலை ரொம்ப சரியில்லாமல் இருந்தது. ரொம்ப சரியில்லாமன்னா அவங்க ஆன்மீகத்தை நாடி போனாங்க. ஆன்மீகத்தில் வழி காட்ட ஆள் இல்லை, ரொம்ப டீப்பாக போயிட்டாங்க. எந்த அளவுக்கு டீப்னா அவங்க மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு டீப்பாக போயிட்டாங்க. நாங்களும் ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தோம், ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு, இல்லை ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை வீட்டில் ஏதாவது பண்ண முடியுமான்னு ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்தோம். எதுவுமே நடக்கவே இல்லை. நாலு அஞ்சு வருடங்களாக ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அக்கா தனிமையில் இங்கே இருக்காங்க, நாங்கள் ஃபேமிலியோட எல்லாமே துபாயில் இருக்கோம், வர்ற டயத்துல பண்ண முடியும். இது ஒரு மிகப்பெரிய மனவேதனையாக இருந்தது. நான் அம்மா கிட்ட எப்பாவது மெசேஜ் பண்ணல கேட்பேன், அம்மா ஏதாவது பண்ணணுமேம்மா, ஐயா பார்த்துக்குவாங்கப்பா அப்படின்னா. அம்மா ஏதாவது பண்ணணும், ஐயா பார்த்துக்குவாங்கப்பா. அம்மா வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் ஐயா கிட்ட அவங்களே நின்று பேசி எங்கள் அக்காவை காப்பாற்றி கூப்பிட்டு வந்தாங்க. அப்படிதான் சொல்ல முடியும். அது பெரிய ஸ்டோரி. எங் எங்கள் குடும்பத்தோட பயணிக்கிறவங்களுக்கு தெரியும் எங்கள் அக்கா எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி. இப்போ எங்கள் அக்கா துபாயில் இருக்காங்க, நல்ல மனநிலை மாடி சுயநினைவோடு துபாயில் இருக்காங்க. அது நான் சொல்றது ஒரு கதை மாதிரி வேணா இருக்கலாம், ஆனால் அப்படிதான் நடந்தது. நாங்கள் வந்துட்டோம். நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், அம்மா நான் வந்துட்டோம்மா, இந்த தடவை ஏதாவது நான் பண்ணி ஆகணும் அக்காவுக்கு, இதுக்கு மேலே என்னால் வச்சுக்க முடியல, போலீஸ் கேஸு இல்லை மற்றவங்க தொந்தரவு பண்ணுற அளவுக்கு அக்கா வந்துட்டாங்க, அக்கா ரோட்டெல்லாம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு மனம் ரொம்ப வலியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் என் தம்பிலாம் பேசிட்டு அம்மா சொன்னாங்க, ஐயா நினச்சிட்டு நீங்கள் போங்கப்பா அப்படிங்கிறாங்க. நான் போகிறோம், எங்கள் அக்கா பஸ் ஸ்டாண்டில் ரோட்டில் நிற்கிறாங்க. மதுரையில் நான் என் தம்பி எல்லாரும், மனைவி தம்பியோட மனைவி எல்லாரும் அக்காவை ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லி அம்மா வழி சொல்லிட்டாங்க. சரி என்னாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போகிறோம். எங்கள் அக்கா ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க தன்னால. எப்படி நாங்கள் துபாயில் இருக்கோம், ஒரு நிலையில எங்களை படிக்க வச்சவங்க அவங்க.
எங்க அவங்க எங்க இப்படி இருப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ரோட்ல நின்று எங்களால் என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன எல்லாருமே ஒரே நிலையில உடஞ்சிட்டோம். அங்கே எல்லாருமே உடஞ்சிட்டோம் சுத்தமா. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து வேலை தான் முக்கியம், வெளிநாடு தான் முக்கியம்னு உட்காந்துருந்தோம்னா இது இது ஒரு இதுவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு அங்கேருந்து நான் ஃபோன் அடித்தேன். அம்மா இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு. அம்மா கண்ணு நீ போ, இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி அம்மா எனக்கு சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த மந்திரத்தை சொல்லுப்பா, இந்த இதை பண்ணுப்பா, ஏன் மந்திரத்தை சொல்லுப்பா, இந்த இந்த ஐயா வேண்டுப்பா அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம வேணா சொல்லலாம் இன்னைக்கு ஒரு மந்திரம் நாளைக்கு வந்துருமா, அப்படி கிடையாது. ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு வேலையிலையும் அந்த நேரத்துக்கு நின்று காப்பாத்துச்சு என் வாழ்க்கையில, அப்படிதான் சொல்ல முடியும். இந்த மந்திரத்தை சொல்லுப்பா, போய் அக்காவை பாடுப்பா, மருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க எங்க அம்மா. எங்க அம்மா அம்மா வந்து அக்காவுக்கு மருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இதை போய் தண்ணியில கலந்து அக்காவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுத்து, ஏன்னா எங்க அக்காவை போய் கூப்பிட்டேன்னா ஆஸ்பத்திரிக்கு அடிச்சு இது பண்ணுவாங்க. இப்போ ரோட்ல கூப்பிட்டு ஒரு லேடிஸு, நான் என்னதான் தம்பியா இருந்தாலும் நான் கூட்டிட்டு வரேன், அவங்க கத்துறாங்க வர முடியாது அடிக்கிறாங்கன்னா அது யாராலையும் ஏத்துக்க முடியாது. என்ன சொல்லுவாங்க, நீ ஏன் கூப்பிட்டு போற, அவங்களே வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிலை, அந்த நிலைமை தான் வரும். ஹாஸ்பிட்டலில் போய் கேட்குறவங்க என்ன சொல்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு வந்து நைட்டை நைட்டை ஊசி போட்டு கட்டி கூட்டிட்டு போங்கிறாங்க. அந்த வழி எங்களுக்கு அது மிகப்பெரிய வழியா இருந்தது, இப்படிலாம் கூப்பிட்டு போகவே முடியாதுன்னு. அம்மா ஒரே ஒரு மருந்து கொடுத்தாங்க. தம்பிகிட்ட விட்டு டீல கலந்து வாங்கிட்டு வர சொன்னோம். நான் போனோம் முன்னாடி வேற யாரையும் கூட்டு போகல, எல்லாரும் வெளியில இருக்காங்க, மருந்து கலவை. நான் இது ஒரு கதை மாதிரி தான் இருக்கும், ஆனா தயவு செஞ்சு இது ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடங்களும் அது நடந்தது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய மிராக்கிளாக தான் நடந்தது. அது கலந்து கொடுத்துட்டோம். ஒரு மணி நேரத்துல எங்க அக்காவை கூப்பிடுறேன் நான், வா ஊருக்கு போலாமே. எப்போதுமே வர மாட்டாங்க. சரி வா போவோம். கார்ல கிளப்பி கூட்டிட்டு வந்துட்டோம். நம்ம ஒரு அகங்காரம் வேற இருக்குமே நமக்கு, நம்ம துபாயில இருக்கோம், நாலு சொந்தங்கள் இருக்கு, பேசுவோம் சொல்லிட்டு ஒரு உறவினர் மூலமா Pudukkottai G H dean M L A M P மூலமா பேசி அங்க மூலமா போய் நம்ம அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு கற்பனை கோட்டையில போயிட்டோம். அந்த டீனுக்கு போன் அடிச்சு நான் அக்காவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து மறுநாள் அம்மா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருங்கப்பா அப்படின்னாங்க. நான் பாத்துக்கிறேன், நீ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போப்பா அப்படின்ட்டாங்க. நான் நின்று பாத்துக்கிறேன். இங்கிருந்து நான் போற ஆஸ்பத்திரிக்கு டீனுக்கு போன் அடிச்சு அவர் சொல்றாரு, நான் ஒன்பது மணிக்கு தான் வருவேன், வந்ததுக்கு அப்புறம் என்னோட ஷெடியூல் பார்த்துட்டு நான் சொல்றேன் எப்போ வரணும்னு. இல்லை நீங்க உங்களை நம்பி நான் ஒன்பது மணிக்கு நீங்க வருவீங்கன்னு நான் வந்துகிட்டு இருக்கோம் ஆஸ்பத்திரிக்கு அப்படிங்கிறேன். இல்லை இல்லை நான் ஷெடியூல் பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு. இல்ல இது கண்டிப்பா அக்காவை வச்சுக்க முடியாது, ஏன்னா எந்த நேரத்துலயும் கதவை திறந்து இறங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, கார் ரன்னிங்ல இருக்கணும்.
இது என்ன பண்றது? இப்படி ஒரு சூழ்நிலையில திருப்பி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, திருப்பி அம்மா கிட்ட வர, ஐயா பாத்துக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் தம்பி ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் ஏதாச்சும் விசாரிச்சிருந்தோம், என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நிலைமை இருக்கு அப்படின்னு. அந்த டாக்டர் என்ன சொன்னாங்க, கேஸ் ஹிஸ்டரி கொடுங்க அப்படின்னாங்க. நானும் என் தம்பி மொத்தமா விவரமா கொடுத்துருந்தோம். ஆனா அங்க திரும்ப போகல. இந்த டாக்டர் இப்படி சொல்றாங்க, நான் ப்ரெஷர் பண்ணி கேட்கிறேன், நான் வரவான்னு. நான் என் உறவினர்கள்னு சொல்றேன், அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. உறவினர்கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க சொத்து விஷயமா இருக்கும், அதனால மனநிலையை காப்பாத்தி கூட்டு வந்து கையெழுத்து வாங்குறதுக்கு பிளான் பண்ண அந்த மாதிரி ஒரு திங்கிங்ல டீன் அந்த மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இல்ல பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது என்ன ஒன்றும் பண்ண முடியாது, இது ஒரு அரிய வாய்ப்பா கிடைச்சிட்டு அக்கா கூட வந்தது, இதையும் மிஸ் பண்ணிட்டு திருப்பி போயிட்டோம்னா கிடைக்கிறது முப்பது நாள் லீவு, இதையும் விட்டுட்டு போயிட்டோம்னா அடுத்து எப்போ வர்றது? போய்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு யோசனை, அது யோசனை நம்ம சொல்ல நம்ம யோசனை இல்ல, அம்மா இறைவன் நின்று உணர்த்துறாரு, போ அங்க அங்க போறோம் ஆஸ்பத்திரிக்கு. தம்பி சொல்றேன், நான் போய் கேட்கிறேன் முடியுமான்னு, நீ கார்லயே அந்த ஸ்ட்ரீட்டே சுத்தி வா, கார் நிப்பாட்டினா என் அக்கா இறங்கி போயிடும். நான் போய் கேட்கிறேன் அந்த பாஸ்ட் ஹிஸ்டரியே நான் கேட்க சொன்னோன்னே உங்க நம்பர் சொல்லுங்க, என்னோட நம்பர் போட்டோன்னே எங்க அக்காவோட பாஸ்ட் ஹிஸ்டரி வந்துருச்சு. டாக்டர் கிட்ட பேசணும்னாங்க. டாக்டர் கிட்ட அங்கேயே ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் எங்களால போக முடியாது, அக்கா போயிடுவாங்க அப்படின்னு. உடனே டாக்டர் என்ன சொன்னாரு, நான் வர்றதுக்கு ஈவினிங் ஆகும், நீ வெயிட் பண்ணலாம் தேவையில்லை, இன்டென்சிவ் கேர் இருக்கு, உங்க அக்காவோட பாஸ்ட் ஹிஸ்டரி இருக்கு, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், டைரக்டா போய் அட்மிட் பண்ணுன்ட்டேன். எந்த கேள்வியும் கேட்கல, டைரக்டா கூட்டிட்டு போனோம். ஒரு பத்து நிமிஷம் சலனங்கள் இருந்தது. பத்து நாள்ல பத்து நாள்ல எங்க அக்கா சுயநினைவோட வந்தாங்க. பத்தே நாள்ல, டாக்டர் மருந்துனால இல்ல, எங்க அம்மா நின்று ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டது எங்க அம்மாவோட தவம். உனக்காக தான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்காக தான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்காக தான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. எப்படியும் வந்துருவாங்க. முடிஞ்சு அடுத்த யாகத்துக்கு எங்க அக்கா இங்க வந்தாங்க. எங்க அக்கா இங்க வந்து யாகத்துல உட்காந்துட்டு இங்க முடிச்சோடனே எங்க அக்கா நான் துபாய் கூட்டு போனேன். இது வந்து எங்க வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷங்களா பெண்டிங் வச்சது, ஒரு நாலு வருஷமா முயற்சி பண்ணி முடியாத ஒரு சூழ்நிலையை இது மாதிரி என் வாழ்க்கையில நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஒவ்வொரு விஷயங்களும் அற்புதங்கள் தான் என் வாழ்க்கையில. அதனால அம்மா சொல்ற மந்திரங்களோ இந்த யாகமோ இது எதுவும் நம்ம ஏதோ வந்துட்டோம் யாகத்தை கலந்துட்டோம் இல்ல மந்திரம் சொல்லிட்டாங்க ஒரு நாலு நாள் சொல்லிட்டோமோ அந்த மாதிரிலாம் இல்ல. உதாரணம் நாங்க இங்க இருக்கோம், நடந்திருக்கு, நடத்தி காமிச்சிருக்காங்க. இதை தவிர கூட நிறைய நடந்திருக்கு. போன யாகத்துல என் தம்பி வந்திருந்தாப்புல, அவருக்கு வயிற்று வலியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து வருஷமா அவதிப்பட்டுட்டு இருக்காரு. இந்த இது பண்ணணும்ப்பா அப்படின்னா போன யாகத்துக்கு வந்துட்டு போனாரு. இப்போ கம்ப்ளீட்டா கியூர் ஆயிட்டாரு.
அவரோட எப்படி சொல்றதுன்னா, நான் அவருக்கு பச்சை குழந்தை, இப்பதான் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. அவரோட மூலம் அத அது அது நான் இங்க வெளிப்படையா சொல்ல விரும்பல. உயிர் பாதிப்பான விஷயம் அவர் உடம்புல. அவர் வந்துட்டு போய் அவர் எவ்வளவு மனவேதனையில் வந்திருப்பாரு. கை குழந்தை இருக்கு, உணவு இருக்கு, குடும்பம் இருக்கு, வயசு முப்பது தான், என்ன பண்ண போறோம்னு நொந்து நூல் ஆயிட்டாரு. என் தம்பி தான் அப்புறம் அம்மாட்ட பேசிட்டு, அம்மா ஏதாவது பண்ணணுமா, சரி யாகம் வச்சிருக்கேன் ஐயா கூட்டிட்டு வாப்பா. வந்து வந்துட்டு போன உடனே அம்மா கொடுத்த மருந்தாலையும் யாகத்துல கலந்துட்டு போன அடுத்த இதுமே அவன் முகமே மாறுது, அவனோட நடவடிக்கையே மாறிச்சு, உடல் உடலே மாறிச்சு, நெளிஞ்சு போய்கிட்டு இருந்தான், அப்படியே உருக்கமா போய்கிட்டு இருந்தார். திரும்பி மறுநிலைக்கு வந்தார். அதனால அம்மா சொல்ற மந்திரங்களையும் அம்மா சொல்ற கருத்துக்களையும் எப்போதுமே கைவிட்டுற வேணாம், எந்த சூழ்நிலையிலையும். நம்ம என்னப்பா நம்ம அப்பா கஷ்டம் வந்துருச்சு ஒன்றும் பண்ண முடியல, கஷ்டம் வந்தாதான் அதை சொல்லணும். கஷ்டம் வரும்போது நிறைய சொல்லணும். நிறைய சொல்லும் போது எல்லாம் அம்மா நின்னு வழி கடத்துவாங்க, இறைவன் நின்னு வழி கட்டுவார். அதே மாதிரி அம்மா சொல்லுவாங்க, நான் எப்போதும் அம்மா நீங்க தான் குரு, நான் குரு இல்லடா, நான் தாய். எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பாரபட்சம் இல்லாம, இன்னைக்கு வந்தாலும் சரி, நேத்து வந்தாலும் சரி, பிறந்ததுல இருந்து கூட இருந்தாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த நானா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து அடியாரா இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் ஒரே அன்பு, ஒரே பாசம், ஒரே கருணை. நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி நிறைய தலங்களுக்கு போயிட்டு தான் வந்தேன், போகாமலாம் வரல. இங்க வந்த உடனே மனம் அடங்கியது. மனம் மனம் அடங்கியதுன்னா ஒரு இடத்துல நிக்கிறதுக்கு இது வந்தது. இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன், ஆன்மீகத்துல எல்லாரும் சொல்லுவாங்க ஆன்மீகத்துக்கு போயிட்டோம்னா எல்லாத்தையும் துறந்துட்டு போகணும். நானும் அப்படிதான் நினைச்சேன். என்னோட அதாவது என் ஃபேமிலியோட சர்க்கிள்ல நெருங்கிய நண்பர் நெருங்கியவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இந்த நாலு வருஷமா யாருமே என்னை பார்த்துருக்க மாட்டாங்க. நான் எங்க இருந்தேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், எங்க போக போறேன் யாருக்குமே தெரியாது. இவன் கார்த்திகை வரவே மாட்டேங்கிறான், எங்க போனா, யார்ட்டையும் பேசல. நான் வந்து விட்டுட்டு ஓடிடலாம் தான் இருந்தேன். மொத்தமா முடிச்சுட்டு ஓடிடலாம், சரியா வராது, இறைவன் தான் வேணும், போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இருந்தேன். இதுல நான் என் மனைவியை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன், ரொம்ப கஷ்டப்படுத்தினேன். எப்படின்னா, என்னை நம்பி வந்தாச்சு, ஆனா நான் என்ன டெய்லி சொல்லிட்டு இருக்கேன், எப்ப வேணா நான் போயிடுவேன், எனக்கு இந்த வாழ்க்கை சரியா வராது, நான் என்னைக்கு வேணா கிளம்பிடுவேன், நான் யாரையுமே வேணாம்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு. அது ரெண்டு குழந்தை வேற இருக்கு, புரியல, வழிகாட்ட ஆள் இல்ல, எப்படி தெரியும்? நான் நான் என்ன நினைச்சிட்டேன், புக்கில் படிச்சுட்டோம், எல்லாத்தையும் படிச்சுட்டோம், இறைவன் தானே, சரி போயிட்டோம், எல்லாரும் எல்லா ஞானிகளும் போயிட்டாங்க, அந்த மாதிரி போயிட்டோம்னா நம்மளுக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சேன். அதெல்லாம் எக்ஸப்ஷனல் கேஸ், நம்மளாம் ஒண்ணுத்துக்கு இல்லாத கேஸ், நம்ம வந்த வினையை முடிச்சுட்டு தான் போகணும்.
நான் போயிட்டு வரும்போது அம்மா கிட்ட வர்ற எல்லாத்தையும் தொட்டுட்டு வர்றோம்ல, அந்த மாதிரிதான் இங்கேயும் தொட்டுட்டு சரி ஏதாவது கிடைச்சா பார்ப்போம், இறை அனுபவம், இல்லாட்டினா எங்கிட்டாவது துண்டை கட்டிட்டு கிளம்பிடும் அப்படின்னு வந்து அவங்களும் ரொம்ப நொந்து ரொம்ப நொந்து போயிட்டாங்க. அவங்களும் யாருக்கிட்டையும் பேசுறதில்ல, எந்த ஃபேமிலி ரிலேஷன் பேசுறதில்ல. நானே எப்படி இருக்கேனே, எனி டைம் மூலையில உட்காந்துருப்பேன், பேச மாட்டேன், எந்த சொந்தக்காரர்கிட்டையும் கான்டாக்ட் கிடையாது, எந்த ரிலேஷன்ட்டையும் கான்டாக்ட் கான்டாக்ட் கிடையாது. இங்க வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் இது இல்ல வாழ்க்கை, இது இல்ல ஆன்மீகம், வெளியில சொல்ற ஆன்மீகம் இது இல்ல, இறைவன் சொன்ன ஆன்மீகம் இது இல்ல, சித்தர்கள் சொன்ன ஆன்மீகம் இது இல்ல. நின்னு உன் கர்ம வினையை முடிச்சு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு வெளியேறணும். நீ உன் குழந்தைய உன் மனைவியை விட்டுட்டு போனா கூட திரும்பி தாண்டா வரணும். ஏன் கொட்டி கொட்டி ஒரு தடவை இல்ல, ஒவ்வொரு தடவை வரையிலையும் மண்டையில கொட்டி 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 இன்னைக்கு என் மனைவி இங்கதான் இருக்காங்க, மனநிறைவோட இருக்காங்க. இனி நான் ஒரு பத்து நாள் முன்னாடி எல்லாம் சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிடுவேன். ஹிமாச்சல், குல்லு, மணாலி, ரிஷிகேஷ் அந்த மாதிரி கிளம்பி போயிடுவேன். யாருக்குமே தெரியாது, யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன், ஒய்ஃபு கிட்ட கூட சொல்ல மாட்டேன். நான் போறேன், பதினஞ்சு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணாங்கன்னா எடுக்க மாட்டேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். பதினஞ்சு நாள் கழிச்சு வருவீங்களா சொல்றேன். மறுநாள் காலையில வந்துட்டு தான் சொல்லுவேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு. எப்படி இருக்கும் அவங்களுக்கும். ஆனா அப்ப இருக்கும்போது அந்த புரிதல் இல்லை. இப்போ அம்மாவோட உணர்றதுனால உணர்த்துறதுனால புரிஞ்சு எல்லா உயிரும் தானே, எல்லா உயிர் தானே, நம்மளை நம்புறதுனால அதுவும் உயிர் இல்லையா, அதுவும் கஷ்டம் தானே பட போகுது. சரி இறைவன் தானே வேணும், அம்மா இருக்காங்க, இறைவன் இருக்காங்க, அவனுக்கு தெரியும், நம்ம உள்ள நமக்கு தெரியும், அவன் பார்த்துக்கோ, எப்ப கூப்பிடணுமோ கூப்பிட்டுக்கிட்டோம், இந்த உயிர்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு கொண்டு வந்ததும் அம்மா தான். வந்ததுக்கு அப்புறம் என்னோட ஜாப்லயும் சரி, நான் இங்க அங்க இருக்க சூழ்நிலையும் சரி, எல்லாத்துலயுமே முன்னேற்றம் தான். எதுலையுமே குறைஞ்சு போகல, இன்னும் எதுலையுமே குறைஞ்சு போகல, எல்லாத்துலயுமே முன்னேற்றம் தான் போயிட்டு இருக்கு. இது அம்மாவுக்கு நன்றியோ அது மாதிரிலாம் சொல்லி எங்களால பிரிச்சு பார்க்க முடியாது. அவங்க எங்க அம்மா, அவ்வளவுதான். இதுக்கு மேல ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. நீங்க தான் என்ன கொடுத்தாலும் தயவு செஞ்சு நானே ஒரு தூசி மாதிரி நினைச்சுக்குங்க. எங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு, எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கும் நம்புறேன். எல்லார் வாழ்க்கையிலும் நடத்தி காட்டுவாங்க.